இந்த வாரம் தமிழ் சினிமால 10 படங்கள் வெளியாகியிருக்கு. அதுல M Kumaran son of Mahalakshmi, Rajini Murugan உள்ளிட்ட ரீ ரிலீஸ் படங்களும் அடங்கும். கடந்த ஆண்டு பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகாத நிலையில பல ரீ ரிலீஸ் படங்களை திரையிட்டு தியேட்டர் ஓனர்கள் சமாளிச்சுட்டு வந்தாங்க. எதிர்பார்க்காத விதமா சில படங்கள் மிகப்பெரிய வசூல் வேட்டையையும் நடத்தியிருந்தது. இந்த வாரம் வெளியான 10 படங்கள்ல குறைந்தபட்சம் வசூலை ஈட்டின படங்களா 2 படங்கள் இருக்கு. ரியோராஜ் நடிப்புல வெளியான sweetheart மற்றும் vaibav சுனில் ரெட்டி நடிப்புல வெளியாகியிருந்த perusu உள்ளிட்ட திரைப்படங்களுக்கு மத்தியில தான் பாக்ஸ் ஆபீஸ் போட்டியே நடந்துகிட்டு இருக்கு. இதுல ரியோராஜ்னுடைய sweetheart படத்தினுடைய வசூலை perusu திரைப்படம் முந்தி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. perusu படத்துக்கு கலவையான விமர்சனங்கள் கிடைச்ச ஒரே நாள்ல ரியோராஜ் நடிப்புல வெளியான sweetheart படம் பெருசா வரவேற்பை பெறல. யுவன் சங்கர் ராஜா தயாரிப்புல ஸ்வினித் எஸ் சுகுமார் இயக்கத்துல ரியோராஜ் மற்றும் கோபிகா ரமேஷ் நடிப்புல நேற்று வெளியான sweetheart திரைப்படம் இளைஞர்களை டார்கெட் செஞ்சு வெளியான நிலையிலையும் குறிப்பிட்ட ஆடியன்ஸை அந்த படம் கவரவே இல்லை. முதல் நாள்ல அதிகபட்சமா 30ல இருந்து 40 லட்சம் வரைக்கும் மட்டும்தான் இந்த படம் வசூல் செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. vaibav மற்றும் சுனில் ரெட்டியினுடைய நடிப்புல இளங்கோ ராம் இயக்கத்துல அடல்ட் காமெடி படமா உருவாக்கி இருக்கக்கூடிய perusu திரைப்படத்துக்கு காலையில இருந்து பாசிட்டிவ் விமர்சனம் கிடைச்ச நிலையில மாலை மற்றும் இரவு காட்சிகள் சற்று நிரம்பி இருந்தது. அதன் காரணமா அதிகபட்சமா 60ல இருந்து 70 லட்சம் ரூபாய் வரைக்கும் முதல் நாள்ல இந்த படம் வசூல் செஞ்சிருக்கு. இதன் காரணமா ரியோராஜனுடைய sweetheart படத்தை வசூல் ரீதியா முதல் நாள்ல perusu திரைப்படம் முந்தியிருக்கு. இந்த 2 படங்களுமே குறைந்த செலவுல எடுக்கப்பட்ட படங்கள்னாலும் இந்த படங்களை தாண்டி இந்த வாரம் வருணன், டெக்ஸ்டர், ராபர், கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல், குற்றம் குறை, மாடர்ன் கொடை விழா உள்ளிட்ட படங்களும் வெளியாகி இருக்கு. ஆனா படத்தை பார்க்கதான் ரசிகர்கள் கூட்டம் வராம இருக்காங்க. இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா தயாரிப்புல வெளியான sweetheart திரைப்படம் பெருசா வசூல் செய்யல. ஆனா கார்த்திக் சுப்புராஜ் தயாரிப்புல வெளியான perusu திரைப்படம் போட்ட காசை எடுத்துருவாங்கன்னு தான் பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தகவல் தெரிவிச்சிருக்கு. சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல எந்த படம் அதிக அளவுல ரசிகர்களை கவருது மற்றும் முதல் வார முடிவுல யார் பாக்ஸ் ஆபீஸ்ல கல்லா கட்டினாங்கன்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாத இறுதியில விக்ரம் நடிச்சிருக்கக்கூடிய வீரதீர சூரன் திரைப்படம் மட்டும்தான் தமிழ் சினிமாவில் தியேட்டர்களை நிரப்பும்னு எதிர்பார்க்கப்படுது. தங்கலான் திரைப்படம் சொதப்புனது போல இந்த முறை விக்ரம்க்கும் அவருடைய கடுமையான உழைப்புக்கும் சோதனை ஏற்படாதுன்னு சொல்றாங்க.